தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. கோயில் சிற்பங்களில் ஆண் பெண் சேர்க்கை போல பல சிற்பங்கள் உள்ளன. ஆண் பெண் சேர்க்கை போல பல சிற்பங்கள் ஆயக்கலைகள் 64மே இருக்குங்க. ஒரு ஒரு கோயில்களில் சிலைகளாக மேல் இதில் அந்த கோயில் கோபுரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உருவ அமைப்புகள் இருக்குங்க. இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டில் கணவன் மனைவி ஒரு சண்டைட்டு எப்பயுமே ஒரு பிரச்சனையாக இருக்கிறவங்க அந்த ஆலயத்துக்கு சென்றுங்க அந்த ஒரு நிலைகளை பார்க்கும்போது அவர்களுக்கு வந்து ஒரு மனைவி கணவன் மீது ஒரு ஈர்ப்புகள் கொடுக்குங்களாமா. அப்போ அவங்களுடைய சண்டைகள் குறைஞ்சி அந்த இடத்துல அவங்களுக்கு நெருக்கங்கள் உண்டாகும். அது பகைமை மறந்து வீட்டில் சந்தோஷ நிலைகள் உண்டாகுங்க. ஆண் பெண் சேர்க்கை என்பது ஆபாசம் அல்லங்க. அது இறைவனாலால் நிகழக்கூடிய ஆன்மீகம் சார்ந்த நிகழ்வு என்பதே உணர்த்துதுங்க. இந்த உலகில் உள்ள ஜீவராசிகளுக்கும் சிற்றுண்டிகளுக்கும் சிருஷ்டி என்பது பிரம்மாவின் பணி. முறையான ஆண் பெண் உறவில் சிவசக்தி ஐக்கியம் உண்டாவதுங்க. அதுபோல் ஆன்மீகம் அறிந்த பெரியோர்கள் சொல்வார்கள், ஆபாசம் கலவாமம் உண்மையான அன்புடன் உண்டாகும். இந்த உறவின் மேன்மையை புரிந்து கொள்வதற்காகத்தான் இது போன்ற சிற்பங்கள் ஆலய தூண்களிலும் சுற்றுப்புற பிரகாரங்களிலும் அமைந்திருக்கின்றன. இது வந்து ஒரு மனிதனுடைய கோபதாபங்களை நீக்கி ஒரு கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் நெருக்கங்கள் பந்த பாசங்களை கொடுக்கக்கூடியது இந்த மாதிரி சிற்ப வழிபாடுகள். அதனால தான் பொதுவானவன் இறைவன். அந்த இடத்துல இந்த மாதிரி சிற்பங்கள் இருந்து அந்த சிற்பங்களை நம்ம காணும்போது நம்முடைய உள்ளமாகப்பட்டது தவறான பாதையிலிருந்து நல்வழிக்கு செல்வதற்காக இது அமையுங்களாமா. அதுக்காண்டி இந்த சிற்பங்களை பிரதிஷ்டை செஞ்சுருக்கிறாங்க. ஸோ இந்த வடிவமைக்கப்பட்டதும் அதுக்காண்டி தான் அந்த காரணங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.